ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk and புர்கா, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கு டவுன் ஹால் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் நம்ம வீடியோவில் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே நீங்கள் கோயம்புத்தூர் வந்து டவுன் ஹால் ஏரியாவுக்கு வந்துட்டு எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாங்கிற அட்ரஸ் அதில் போட்டு அதை பற்றி ஈஸியாக நீங்கள் ஷாப்புக்கு நம்ம வந்துடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லலாம்னு இருக்கிறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து ஏன் சிங்கிள் பீஸ் போடுறீங்க, டபுள் பீஸ் போடுறீங்க, நீங்கள் வந்து ஒரு வியூஸ்க்காக தான் நீங்கள் போடுறீங்க அப்படிங்கிறீங்க. அப்படி கிடையாது. நான் சிங்கிள் பீஸ் போட்ட உடனே எல்லாமே சோல்ட். எனக்கு தேவை கஸ்டமர்ஸ்க்கு வந்து சீப்பாக கொடுக்கணும், அவ்வளோதான். அதை நீங்கள் என்ன தான் நீங்கள் அதில் வந்து கமெண்ட் என்ன போட்டாலும் அதை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. நீங்கள் சும்மா தான் போடுறீங்க அப்படிங்க. அப்போ இத்தனை கிட்டத்தட்ட ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கிட்டத்தட்ட 50 சாரி 60 சாரி போகிறேன். 50 சாரி 60 சாரி எல்லாம் சோல்ட் ஆக தான் செய்யுது. நான் சும்மா போகிறேன், எல்லாமே கொடுக்க தான் செய்கிறேன். அதையும் மீறி நிறைய பேர் கேட்குறாங்க, அது என்னால் கொடுக்க முடியாது. ஏன்னா நார்மல் ரேட் கொடுக்குற மாதிரி இருந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் செட் வைஸ் வாங்கி கொடுத்துருவேன். இதெல்லாம் சிங்கிள் பீஸ் கிடைக்க போய் தான் இந்த ரேட்டு கிடைக்கிது. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நார்மலாக இந்த எம்ப்ராய்டரி போட்டு பியூர் ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோனில் ஃபுல் ஜார்ஜெட்டில் போட்டு நீங்கள் வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக மார்க்கெட்டில் 1350 1385 அந்த ரேஞ்ச் கிட்ட கன்ஃபார்மாக வரும். நான் இப்போ நான் சேலஞ்ச் பண்ணி தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த சேரீயை ஒன்று எடுத்துகிட்டு போய் ஒரு அதர் ஷாப்பில் போய் எனக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய ஷாப்பே நீங்கள் போங்க, உங்களுக்கு எந்த ஷாப்புக்கு ஆசைப்படுறீங்களோ அந்த ஷாப்பே போங்க. போய் எனக்கு இதில் வேறு கலர்ஸ் கொடுங்க, இந்த மாதிரி பேட்டர்னில் கொடுங்கன்னு கேளுங்க. அவன் எவ்வளோ போட்டுருக்காரோ அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு சாரிக்குமே வந்து கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே எனக்கு கம்மியாக கொடுங்க. ஒரு 600 ரூவா, இப்போ நீங்கள் 1200 சேலைனா கண்டிப்பாக நீங்கள் வந்து 600 ரூவா கம்மியாக கொடுங்க. அந்தளவுக்கு நான் சீப்பாக கொடுத்துட்ருக்கேன், சரிங்களா? இதுக்கு நீங்கள் வந்து ஒரு பீஸ் தான் இருக்குது, இவங்க வந்து யூடியூப் வந்து வியூஸ் தான் போடுறாங்க, அதுக்கு போடுறாங்க, இதுக்கு போடுறாங்க அப்புறம் அது எதுன்னு சொன்னால் எதையுமே நான் அதை பற்றி நான் எதையுமே நான் கேர் பண்ணுற மாதிரி ஐடியா இல்லை. எனக்கு தேவை நான் வந்து சீப்பாக கொடுக்கணும், கஸ்டமர்ஸ் போய் சேரணும், அவ்வளோதான். யாருக்கெல்லாம் புக்கிங் ஆகுதோ அவங்களுக்கு போய் சேரணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். அதோட எண்ணத்தில் தான் நான் போட்டுட்ருக்கேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி பியூர் ஜார்ஜெட்டில் ஃபுல் டிசைனர் சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 2550 ரூபா, 1500 ரூபா, 1600 ரூபா உள்ள ரேஞ்சில் எல்லாமே வந்து ஜஸ்ட் 595 தான் போட்டு தரேன். அதுவும் நீங்கள் ரெண்டு சாரீ புக் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் ஷிப்பிங் முதற்கொண்டு நான் ஃப்ரீ பண்ணி உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன். உங்களுக்காக ஸ்பெஷலாக நான் பண்ணித்தரேன். சூப்பரான கலெக்ஷன்ஸும் வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, கீழே ஜிபே நம்பர் இருக்குது. அவைலபிளாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவைலபிள் சொன்ன பிறகு நீங்கள் பே பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக பேக் பண்ணிடுவாங்க. சரி ஓகே, இன்றைக்கி வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியாக பார்த்துடலாம். இந்த பாருங்கம்மா, ஃபஸ்ட்டு சாரி பாருங்கள், ஒரு சூப்பரான பியூர் ஜார்ஜெட்டில் கொடுத்துட்ருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம க்யூட்டான ஒரு சாரீ, ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே ஃபுல்லாமே டிசைனர் சாரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரீ, ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர் மாதிரி, அதாவது ஒரு மாம்பழ கலர் மாதிரி வரும். உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் வந்து பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்துருங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல்லாமே சிக்கன் எம்ப்ராய்டரியில் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. 1000 அதாவது 2050 உங்களுக்கு எம்ஆர்பி ஆஃபர் போச்சுன்னா உங்களுக்கு 1250 ரூபா விற்கிறது. இப்போ ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 தான் போட்டு தரேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அடுத்த டிசைன் காமிக்கிறோம் பாருங்க. ஃபுல்லாமே வந்து stone work, bridal tissue stone. இது ஃபுல்லாமே டிஷ்யூ சாரின்னு சொல்லுவாங்க. சிந்தட்டிக்ல வந்து டிஷ்யூ சாரி இது. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. அழகான டிசைனு எல்லாமே வந்து க்யூட்டான ஒரு டிசைன் எடுத்து இன்றைக்கி நம்ம போட்டிருக்கோம். இது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க ஃபுல் ஒர்க்கில். இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 வரும். பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி இதே மாதிரி ப்ளவுஸ் வந்துடும், டசல்ஸோட வந்துடும் பியூர் டிஷ்யூவில். அடுத்தது பாருங்க ஒரு சூப்பரான ஒரு இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அழகான க்யூட்டான டிசைனு. இது வந்து பியூர் ரா சில்க். இது இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கு பாருங்க டிசைனு, சூப்பராக இருக்கும். பியூர் ரா சில்கில் ஒரு அழகான டிசைன்ஸ் பார்டர் மட்டும் உங்களுக்கு வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே பார்டர் டிசைனில் வெறும் 595க்கு செம சூப்பராக இருக்கும். கிரே வித் ஒரு அழகான ஒரு dark grey with light grey combination கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான க்யூட்டான ப்ளவுஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, டிசைன் காமிக்கிற பாருங்க. இப்போ அடுத்த டிசைன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க்கோட கொடுக்குறாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் நீங்கள் மார்க்கெட்டில் வந்து எல்லா ஷாப்லையும் உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ தீபாவளி டைம்னால டிசைனர் சாரி. இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஹெவி ஒர்க்கோட ஜஸ்ட் 595க்கு நீங்கள் நினச்ச கூட பார்க்க முடியாது. அவ்வளோக்குள்ள அழகான டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்க வெறும் 595 ரூபாய்க்கு. கண்டிப்பாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க பியூர் லினன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சிங்கிள் பீஸில் ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு லினன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே கிளாஸ் ஒர்க்கோட ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரீ, ஒரு க்ரீன் கலரு. பல்லு பாருங்க டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. லைன்ஸ் பல்லு கொடுத்து பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு கிளாஸ் ஒர்க்கோட ஃபுல் எம்ப்ராய்டரியில் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 595 தான் போட்டு தரேன். இது சும்மா சாதாரண எம்ப்ராய்டரி அந்த லினன் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து 650 700 வரும். ஃபுல்லாமே ஒர்க்கோட சேர்த்து உங்களுக்கு ஒரு 595 தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
இது வந்து சில்க் saree. இது இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு சில்க் saree. 1250 அந்த ரேஞ்சில் உள்ள சில்க் saree, Varanasi silk அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இப்போ உங்களுக்கு ஆஃபரில் காமிக்க போகிறேன். செம சூப்பரான saree. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு ஜக்கார்டு, பிங்க் காப்பர் ஜக்கார்டில் கொடுத்துருக்காங்க. செம கிளாஸான ஒரு டிசைனு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட்டான பல்லு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 1150 ரூபா அந்த ரேஞ்ச் உள்ளது. ஜஸ்ட் ரேட் வந்து 595. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு க்யூட்டான ஒரு எல்லோ கலர் பாருங்க. டிஷ்யூ saree இது. இது வந்து 1650 ரூபா அந்த ரேஞ்சில் உள்ள எம்ஆர்பி ரேஞ்சில் உள்ள saree இது. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பல்லு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ப்ளவுஸ் பாருங்க. இது saree பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலரில் வந்துடும். இந்த இங்கே இருக்கு பாருங்க ப்ளவுஸு. இந்த பிங்க் கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். நான் காமிச்சிடறேன், உள்ள இருக்கும் ப்ளவுஸு. இங்கே வந்து ஆ சரி. இந்த பாருங்க, இதாம்மா ப்ளவுஸு. சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே அழகான ஒரு ப்ளவுஸு, அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. பீனா போட்டு நம்மள அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு க்ரீன் கலர். அதுலேயே இது எல்லாமே எம்ஆர்பி பற்றி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. 2150 ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளது. இப்போ தான் நம்ம ஆஃபரில் இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஒரு பல்லு டிசைன்ஸ்லாம் பாருங்க. பியூர் டிஷ்யூவில் ஃபுல்லாமே வீவிங்கில் மீனா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. வெறும் ஜஸ்ட் 595க்கு. இந்த ரேட்டு கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம் நம்ம. இந்த அடுத்தது பாருங்கள், ஃபுல்லாமே உங்களுக்கு ஆல் செல்ஃப் காப்பரில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். சாரி செம சூப்பராக இருக்கும். டிசைனு ஃபுல்லாமே உங்களுக்கு காப்பரில் ஒரு அழகான மேங்கோ பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு லக்ஸுரியான ஒரு சில்க்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். டிசைனர் சாரியில் சூப்பரான டிசைனர் சாரி. இங்க பாருங்க, சூப்பரான டிசைனர் சாரி பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. கலர் காம்பினேஷன் பாருங்க. ஓப்பன் இப்போ தான் நானே ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறேன். இது பாருங்க, டிசைனர் சாரியில் பாருங்க. பார்டர் பேட்டர்ன் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பரான டிசைனு. இதோட ப்ளவுஸை காமிக்கிறோம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டர் கலர் கான்செப்ட்ல ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ப்ளவுஸு. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்துடும். டோட்டலாக ஒரு மலாய் சில்கில் ஃபுல்லாமே எம்போஸ் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். அதுலேயே பாருங்க, சாஃப்ட் சில்க்கு ஒரு எம்போஸ் போட்டு ஒரு ப்ரீமியமான ஒரு சாஃப்ட் சில்க் வந்திருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூர் உங்களுக்கு அழகான ஒரு ரெட் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 595 அந்த ரேஞ்சில் வரும். வேணுங்கிற டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெறும் 595 ரூபா தான். எல்லா டிசைனுமே உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இது பாருங்க, அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே லினனில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்கில் ஃபுல் எம்ப்ராய்டரி போட்டு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1350 அந்த ரேஞ்ச் உள்ளது. இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலேயே லினனில் இதில் சான்ஸே இல்லை. அதனால கொஞ்சம் வேணுங்கிற கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்காங்க. இங்கே பாருங்க, 595 பாருங்க எப்படி க்யூட்டாக இருக்குன்னு. ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் டோட்டலாக ஆல் ஓவர் வந்துடும். அந்த மற்ற ஷாப் மாதிரி கிடையாது. ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துடும். பியூர் லினனு ஃபுல் எம்ப்ராய்டரியில் ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துடும். ஜஸ்ட் 595.
அடுத்த டிசைனர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பரான டிசைனர். பாருங்க, டிசைனர்னு சொன்னீங்கனாலே உங்களுக்கு வந்து 1500 2000 ரூபாய்க்கு மேலே தான் நீங்கள் பஜாரில் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் நம்ம ஷாப்பை பொறுத்தவரை சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். 595 ரூபாய்க்கு பாருங்கள் எவ்வளோ ஃபுல் எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் 595. அடுத்த கலர் பாருங்கள். பாருங்க, இப்போ தான் உங்களுக்கே நான் ஓப்பன் பண்ணுறேன் நான். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே super super collection, super super designs எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும்.
அது இருக்கட்டும். இதுல வேற டிசைன்.
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். எல்லாமே அழகாக இருக்கும். பிங்க் காப்பர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க டிசைன்ஸு. சூப்பரான ஒரு டிசைனு, சான்ஸ்லெஸ் ஐட்டம். வேணுங்கிற பக் பக்குன்னு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் பாருங்க, பீச் கலர் மாதிரி ஒரு டைப்பில் சூப்பரான ஒரு பீச் கலரு பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்கு. செம்ம அழகான ஒரு டிசைனு, க்யூட்டான ஒரு பேட்டர்னு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நேவி ப்ளூ கலர் வந்து பாருங்க, அழகான ஒரு பியூர் சில்கில் போட்ட டிசைன் இது. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் பல்லு, அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் மாதிரி கொடுத்து ஒரு செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ. பாருங்க, கான்ட்ராஸ்டில் அந்த பைப்பிங்கில் என்ன வந்திருக்கோ சேம் அதே கொடுத்துருக்காங்க. 1985 ரூபா வித்த சாரீ இது. ஃபுல்லாமே பியூர் டைமண்ட் வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இல்லை டேரெக்டாக வர்றதுக்குள்ளே எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். அதையும் நான் திருப்பி உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த அடுத்த டிசைன் பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க, எல்லாமே அழகான டிசைன்ஸ் எல்லாமே க்யூட்டான ஒரு கிராண்டு ஃபுல்லாமே ஒர்க் வச்சு கொடுத்துட்ருக்கோம். 595க்கு சான்ஸ் இல்லை, சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க ஃபுல் டிசைனர் சாரீ பாருங்க. மலிசம்டாமா ரோஸு. இது பாருங்க, இது ஒரு டிசைனர் பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாமே ஆல் ஓவர் டிசைன்ஸ் ஃபுல்லாமே நான் காமிச்சிடுறேன். ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி டிசைன் வரும் பாருங்க. இதெல்லாம் வந்து 2100 அந்த மாதிரி விற்றது. இப்போ ஒவ்வொரு பீஸும் அவைலபிள் இருக்குது பாருங்க. 595 சான்ஸ் இல்லைம்மா, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, ஒரு அழகான ஒரு க்யூட் டிசைனரில் பாருங்க, ஒரு அழகான ஃபுல் எம்ப்ராய்டரியில் போட்டு ஒரு அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கலரும் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். யூனிக்கான ஒரு கலர்ஸ். ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்து ஃபுல்லாக பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது பாருங்க, எல்லாம் ஃபேவரட்டான ஒரு கலரு, ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. இது பாருங்க, ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்கில் ஒரு க்யூட்டான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
இது டெனிம் டெனிம் சாரி.
இது பாருங்க டிசைனர் சாரீ. இது எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். ஒரு அழகான ஒரு கிரீனுக்கு ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலரில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. டிசைனர் சாரீ 1350 அந்த ரேஞ்சில் உள்ளது. இப்போ ஆஃபரில் இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். அடுத்த கலர் வந்துருச்சு பாருங்க, ஒரு கிரீன் கலரில் பார்டர் டைப்பில். இது ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது பாருங்க, எல்லாமே க்யூட்டான ஒரு டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது ஒரு அழகான பார்டர் கொடுத்து ஃபுல்லாமே புட்டாஸ் கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்கள், டிசைனரில் பாருங்கள், சில்பகலா பிராண்டு சாரி வந்து பிளாக்ல உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான க்யூட்டான ஒரு எம்போஸ் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. அடுத்த டிசைன் பாருங்கள், ஒரு அழகான ஒரு லினனில் வந்து ஃபுல் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு டோட்டல் எம்ப்ராய்டரியில் ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோன் வச்சிருக்காங்க. இது நல்ல அழகான ஒரு க்யூட்டான டிசைன், பியூர் லினனு. இதோட ஒரிஜினல் ரேட் சொல்லிடுறேன், 1650 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 தான் போட்டிருக்கேன். சிங்கிள் சிங்கிள் பீஸ் ஆஃபர். அடுத்த கலர் பாருங்க, இது ஒரு நேவி ப்ளூ கலரில் பாருங்க, ஃபுல் ஒர்க்கு. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு க்யூட்டான ஒர்க் வந்துடும். நல்லா ஜார்ஜெட் டைப்பு. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். அடுத்த கலர் பாருங்க, ஃபுல்லாமே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெட்டீரியல் தான் ரொம்ப காஸ்ட்லி மெட்டீரியல் இது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம க்யூட்டான ஒரு மெட்டீரியல், சூப்பராக இருக்குது டிசைன் ஃபுல் ஒர்க்கில். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1100 அந்த ரேஞ்ச் ஒரு டிசைனர் சாரி இது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜஸ்ட் 595 தான் போட்டு தரேன். நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கிற உடனே ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். ஒரு சாரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். இது ஒன்று பாருங்கள், ஃபைனல் சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஃபுல் ஒர்க்கில் இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட டிசைன் வரும். செம்ம கலெக்ஷனு. இன்னைக்கு எல்லாமே கலெக்ஷன்ஸ் வெயிட் பண்ணி க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஒரு அழகான டார்க் கிரீன் கலருக்கு ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே ரேட்டு பொறுத்தரேன். ஆனால் இதோட கார்டன் மெட்டீரியல்னால இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோனோட வரும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை நான் விற்கிறப்ப வந்து 1900 விற்றது. இப்போ அதுவும் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு சில்கோன மெட்டீரியல் இது. செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. பார்டர் மட்டும் ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல்ஸோட வந்துடும். இது நல்ல பியூர் கிரேப் டிசைன்ஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. செம கிளாஸாக இருக்கும். இது அதே ரேட் போட்டு தரேன் உங்களுக்கு. ஜஸ்ட் 595 அந்த ரேஞ்ச் வரும். அதுலேயே பாருங்க இன்னும் ஒரு கலர் இருக்குது. ஒரு அழகான ஒரு பேபி பிங்க் ஒன்று இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பரான டிசைன் ஃபுல்லாமே உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இதில் மெயின் அதுதான் கான்செப்ட். ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல்ஸோட இது ரொம்ப ஒரு நீட்டான ஒரு டிசைன் தான். ரொம்ப அழகாக இருக்கும். ஜஸ்ட் 595 அந்த ரேஞ்ச் தான் வரும். எல்லாமே சிம்பிள் ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்த டிசைனரில் பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு வெல்வெட் ப்ளவுஸு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம வித்தியாசமான ஒரு டிசைனு. இதோட ரேட்டு 1060 உங்களுக்கு வந்து 950 வித்தது. இப்போ இதுவும் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, அது நான் புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் 400 500 சேலை கிடையாது. நீங்கள் அந்த சேரீ நீங்கள் வாங்கி பாருங்கள், அப்போ தான் அந்த ஃபீல் உங்களுக்கு தெரியும். இது அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஒரு டிசைனரு எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு டிசைனர் பாருங்க. ஃபுல்லாமே ஹெவி ஒர்க்கோட வந்திருக்கு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 தான் பொறுத்தவரை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கனால தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்துட்டு இருக்கு. அடுத்தது பாருங்க, இந்த ஃபைனல் பீஸு, இது அவ்வளோதான். இது எல்லாமே வந்து வெறும் 595 ரூபா தான். டிசைனர் சாரி எல்லாமே, டோட்டல் சாரீஸ் எல்லாமே எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட ஒரு சூப்பரான கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.